கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பிலே நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடயமாகும். அவரது சிறகுகளாலே உன்னை மூடுவார். எப்படி தன்னுடைய கழுகு தன்னுடைய குஞ்சுகளை எப்படி அழகாக அதை பாதுகாக்க எப்படி அழகாக மூடிக்கொண்டு அதை பாதுகாக்க போல நம் தேவனும் நம்மளை ஒரு நாளும் கைவிடாமல் நம்மளை காக்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய சத்தியம் உனக்கு பரியாசம் கேடயமாகும். சத்தியம் என்பது அவருடைய வார்த்தை. அவருடைய வார்த்தையிலே நீ நிலைத்திருந்தால் அவர் உனக்கு கேடயமாக. அவர் என்னை விட்டு விலகாதவர், அவர் எனக்கு சொல்லியிருக்கிறார். உன் நோய்களெல்லாம் நான் குணமாக்குவேன், அவர் எனக்கு சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட வாக்கு தத்துவங்கள் எல்லாம் அது எனக்காக சொல்லப்பட்டது என்று நீங்கள் அதை விசுவாசிக்கும் பொழுது அது மிக கேடயமாக இருக்குது. அப்பொழுதுதான் கிறிஸ்து உங்களுக்குள்ளே அசைவாடுகிறார். அப்படி அந்த வார்த்தையும் கிறிஸ்துவும் ஒன்றே. இந்த மாதிரி இந்த வார்த்தைகளை பற்றி கொள்ளும் பொழுது பரியசமும் கேடயமாக உங்களுக்கு வந்து அவர் உங்களோடு இருப்பார். ஆகையால் நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுடைய நாவிலே தேவனுடைய வார்த்தை இருப்பதனால் அவர் உங்களுக்கு கேடயமாக இருந்து உங்களை காத்துக்கொள்வார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.